Hi friends, welcome to VLP tips. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பசலைக்கீரை வளர்ப்பு முறை. வாங்க பார்க்கலாம். முதல் முறையாக சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்குங்க. பசலைக்கீரை ரெண்டு வகையில் இருக்குங்க. ஒன்று பச்சை பசலைக்கீரைங்க, இன்னொன்று சிவப்பு தண்டு இருக்கக்கூடிய பசலைக்கீரைங்க. நாம் இப்போ பார்க்க போகிறது சிவப்பு தண்டு இருக்கக்கூடிய பசலைக்கீரை. பசலைக்கீரையோட பெனிஃபிட்னு பார்த்துட்டிங்கன்னா அயன் சத்து அதிகமாக இருக்குது. இப்போ ஹீமோகுளோபின் அதிகமாக உற்பத்தி ஆகிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, இதில் ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக இதை எடுத்துக்கலாம். இந்த பசலைக்கீரையை இரண்டு வகையாக வளர்க்கலாங்க. ஒன்று, இதில் விதை தெரியுது பார்த்தீங்களா, அந்த விதையை வச்சும் வளர்த்தலாம். இன்னொன்று பசலைக்கீரையோட கட்டிங்ஸை வச்சு வளர்த்தலாங்க. விதையிலேருந்து வளர்த்துற மாதிரி இருந்தாங்க அந்த விதையை நல்லா காய வச்சுட்டு ஒரு வாரம் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா செடி நல்லா வந்துடுங்க. கலவை என்னன்னு பார்த்துடலாங்களா? தோட்ட மண் ஒரு பங்கு, தொழு உரம் ஒரு பங்கு. தொழு உரம் இல்லைன்னா மக்கிய குப்பை இருந்தால் போதுங்க. பூச்சி தாக்குதல் அவ்வளோவா இருக்காதுங்க. இதுக்கு தேவையான உரம்னு பார்த்துட்டிங்கன்னா மண்புழு உரம் இருந்தால் போதுங்க. வாரம் ஒரு முறை ஒரு கைப்பிடி அளவு மண்புழு உரம் கொடுத்தா போதுங்க. மண்புழு உரம் எப்படி தயாரிக்கிறங்கிற வீடியோவை லிங்க்கில் கொடுத்துருக்கேங்க, செக் பண்ணிக்கோங்க. நான் இந்த பசலைக்கொடியை மரத்தில் படர விட்டுருக்குறேங்க. மாடி தோட்டத்தில் நீங்கள் க்ரோ பேக்கில் கூட வளர்த்தலாங்க. கொஞ்சோண்டு இடம் இருந்தால் கூட போதும். கம்பியில் வளைச்சி வச்சிட்டிங்கன்னா வாரம் ஒரு தடவை நீங்கள் அறுவடை பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டிங்கன்னா அடுத்த வாரம் உங்களுக்கு கீரை கிடச்சிருங்க. பசலைக்கீரையில் இன்னொரு வகையான பச்சை பசலைக்கீரை பற்றி வீடியோ போட்டிருக்கிறேங்க. அதோட லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பசலைக்கீரையில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு மண் வாசனை மாதிரி அடிக்குங்க. அதை நல்லா தண்ணியில் கழுவிட்டிங்கன்னா போயிருங்க. இந்த கீரை வச்சு சில டிப்ஸ்லாம் நான் சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் செய்கிற சமையல் குறிப்பு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பசலைக்கீரையோட இலைகளை பறித்து சுத்தம் செய்து நீங்கள் மாவில் அரைச்சி ஊற்றி தோசையாக ஊற்றலாம். இதுக்கு நீங்கள் தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. வேறு இன்னொரு டிப்ஸ் ஒன்று பார்த்துட்டிங்கன்னா பசலைக்கீரையும் பாசிப்பருப்பும் போட்டு கூட்டு வைக்கலாங்க. இது காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இதில் செய்ய முடிஞ்சதுன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பச்சை தண்டு பசலைக்கீரை வளர்ப்பு முறை பற்றி வீடியோ போட்டிருக்கிறேங்க, கண்டிப்பாக அதையும் பாருங்கள். என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? யூஸ்ஃபுல்லாக இருக்குங்களா? உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.